இன்னைக்கு பிக் பாஸ் வீட்டிலே டே தேர்ட்டி செவன். இன்னைக்கு எபிசோடு வந்து ரொம்ப போரிங், இருக்கிறதுலே வெரி வெரி போரிங் எபிசோடு.
ம்.
நீங்கள் நேற்று ப்ரோமோ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரே இடத்துல நடந்த ஒரே விஷயத்தில் நடந்த ரெண்டு சலசலப்புகள் எடுத்து ரெண்டு ப்ரோமோவாக போட்டாங்க.
ம்.
ம்.
ஸோ அந்த ப்ரோமோ பார்க்கும்போதே கெஸ் பண்ணேன், கெஸ் பண்ண மாதிரியே படு மொக்கையான ஒரு எபிசோட் தான்.
ம்.
கானா வினோத் வந்து ஒரு ஒரு ஃபன்னான ஒரு டாஸ்க் விளையாண்டுட்டு இருக்காங்க. அப்படி மூஞ்சி எப்படி ஆன்னு வைக்கிற மாதிரி ஃபன்னாக.
ம்.
ம்.
ஏன்னா வெளியே அந்த ராஜா டாஸ்க் நடக்க போகுது, அதுக்கு செட்டு போட்டுக்கிட்டு இருக்கும்போது எல்லாரும் பெட்ரூமில் இருங்கன்னு கேர்டின் மூடிட்டாங்க.
ஆ. ம்.
அப்போ பெட்ரூமில் சும்மா இருக்கிறது அப்படின்னு கேம் விளையாடும் போது எஃப்ஜேயும் diwagar உம் சும்மா அப்படியான்னு மூஞ்ச வச்சு விளையாடும் போது diwagar ஒரு ஒரு மாதிரி மூஞ்ச வைக்கும்போது வினோத் கவுண்டர் கொடுத்துக்கிட்டே இருப்பார். அங்கே பாருங்க பஸ்ஸில் அடிப்பட்ட மூஞ்சி மாதிரி இருக்குது,
ம்.
ஆ.
ஆ இங்கே பாருங்க இப்படி இருக்குது அப்படின்னு. அப்போயெல்லாம் அதை கேட்டு ஆகுன்னு சிரித்து ஃபன் பண்ணிவிட்டு அரை மணி நேரம் கழித்து
ம்.
ம்.
இங்கே பாரு வினோத்து, உனக்கு இனி அவ்வளோதான் மரியாதை.
ஆறாவது ஏத்தி விட்டுருப்பாங்க அவர.
அப்போ அவர் கேட்குறாரு, நீ என்ன யாரு சொல்லி பேசுகிற,
ஆ.
ஆ.
விளையாட்டை விளையாட்டா பாரு, அப்போவே கேட்க வேண்டியதானே,
அ, அ.
ம்.
போய் அரை மணி நேரம் கழிச்சுட்டு வர்ற யாரு சொல்லி பேசுகிற
அ.
ம்.
அப்படின்னு பார்த்தா பாரு பக்கத்தில் தூங்குது.
ம்.
ஓ!
ஆனால் பாரு தான் சொல்லிச்சா நமக்கு அதெல்லாம் தெரியாது.
ஆ.
பட் ஏன் அரை மணி நேரம் கழிச்சு பேசுகிற, விளையாட்டுன்னா விளையாட்டா பாரு அப்படின்னும்
ஆ.
ம்.
போது, இல்லைப்பா அந்த ஆளுக்கு இடம் பொருள் ஏவல்னு ஒன்றும் இல்லைப்பா, சும்மா அந்த டாஸ்க் விளையாடும் போது தான்ப்பா சும்மா இது வந்து அது பண்ணுறது அது வந்து இது பண்ணுறது, இந்த ஆள் ரேஞ்சுக்கு நான்லாம் இறங்கி பேச மாட்டேன்னு. என்ன ரேஞ்சை பற்றி பேசுகிற, என்ன ரேஞ்சு?
ஆ, அதான் திரும்பவுமா?
ஆ.
ஆ ஸோ மறுபடியும் ஒரு வாரம் ரெண்டு வாரம் அதை பற்றி பேசாமல் இருந்தாங்க.
ஆ.
மறுபடியும் அது என்ன ரேஞ்சுன்னு தெரியலை.
ஆ. ம்.
ம்.
அது இந்த ஆள் ரேஞ்சுக்கு இறங்கி அப்படின்னா இப்போ இவர் ஏதோ பெரிய ரேஞ்சு மாதிரியும் மற்றவங்கெல்லாம் கீழே இருக்கிற மாதிரியும் இந்த ஆளுக்கு அந்த ஒரு ஜாதி இஷ்யூ ஒன்று இருக்க தான் செய்யுது.
பெரிய லெவல். ஆ. ம்.
ஆ, ஆ.
ம்.
அது யார் எதை பற்றி பேசுறதுன்னு விவஸ்தை இல்லாமல் இந்த ஆளும் அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கான்.
ம்.
ஸோ அதுக்குள்ளே நம்ம போக வேணாம்.
ஆ. ம்.
அப்போ அவர் சொல்லுவார், விளையாட்டை விளையாட்டா பாரு, பேசாமல் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி.
ம். ம்.
அதில் ஒரு சலசலப்பு. அதுக்கப்புறம் பார்த்தா உள்ளே டிஸ்கஸ் பண்ணுறாங்க, இந்த கிச்சன் டீமில் ஒரே ஆளுங்க திருப்பி திருப்பி கிச்சன் டீமில் இருக்காங்கன்னு கனியை தான்,
ம்.
ஆ.
கனி ரம்யா எஃப்ஜே எல்லாம் பற்றி பேசும்போது அப்போ சபரி சொல்லுவார், சரிங்க இருங்க இருங்க, இந்த கிச்சன் டீமுக்கு குக்கிங் இன்ட்ரெஸ்ட் யாருக்கு இருக்குன்னு கை தூக்குங்க
ம்.
ம்.
அப்படின்னும் போது சுபிக்ஷா, பார்வதி அப்படின்னு ஒரு நாலு பேர் கை தூக்குவாங்க. வினோத். இப்போ பார்வதி கை தூக்கும் போது அது எனக்கு உண்மையிலே அப்போ குரூப்பிசம் பண்ணுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி என்னையே யோசிக்க வச்சுது.
ஆ.
ம்.
ஆ.
லைவ்ல என்ன பார்வதி என்ன பண்ணிச்சு, அதுக்கு எஃப்ஜே கனியெல்லாம் என்ன பண்ணாங்க அதெல்லாம் எனக்கு தெரியாது.
ஆ.
எபிசோட்ல காட்டினதை வச்சு தான் நான் பேசுறேன்.
ம்.
உடனே இப்போ பார்வதி கிச்சன் டீம்ல போக ஆசைன்னு மற்றவங்க மாதிரி கை தூக்கும் போது கிச்சன் டீம்ல யாரு வேணாலும் போகலாம்ல, அது எல்லாருக்கும் பொது இல்லை.
ஆ. ஆமா. ஆ.
பார்வதி இப்போ தொடர்ந்து மூணு வாரமா பாத்ரூம் கிளீனிங் டீம்ல மட்டும்தான் இருக்கு.
ஆ,
ஓ!
வெசல் வாஷிங் வரல, ஹவுஸ் கிளீனிங் வரல, கிச்சனுக்கு வரல.
ம்.
ஒவ்வொரு கேப்டனும் வரும்போது அது பார்வதி ஆசைப்பட்டு எடுக்குதா இல்லை அவங்களா தள்ளி விடுறாங்களான்னு தெரியல, பாத்ரூம் கிளீனிங்ல இருக்கு. காலை நேற்று அந்த கண்ணாடி பட்டதுல டாக்டர் பார்க்கும்போது டாக்டர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க ஒரு நாள் ஒரு நாள் ரெஸ்ட் எடுங்க, இந்த அக்ரெசிவான டாஸ்க்குக்கெல்லாம் போகாதீங்க, தெரியும் திருப்பி அடிபட்டுரும் அப்படிங்கிறதுக்காக சொல்லியிருக்காரு.
ம். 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 ஆ, ஆ.
சேஃபா இருங்க, ஒரு நாள் நல்லா ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லியிருக்காரு.
ம். ம்.
பார்வதி கிச்சன் டீமுக்கு நான் போறேன்னு கை தூக்கணும்னு சம்மந்தம் இல்லாம எஃப்ஜே அங்க இருந்து, ஏன் கேப்டன் சபரி அவங்கள தான் ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்குல்ல, எப்படி அவங்க கிச்சனுக்குள்ள வர முடியும்?
ஆ.
ம்.
இது என்னடா அது?
அதானே.
அப்போ அவங்க கேட்குறாங்க, இப்போ டாக்டர் ஒரு நாள் தான் ரெஸ்ட் எடுக்க சொன்னாரு, அங்கே எனக்கு என்ன பிரச்சனை, கிச்சனுக்குள்ளேயே நான் வரக்கூடாது அப்படின்னா, இல்லை அவங்க ரெஸ்ட் எடுக்கணும்னு சொன்னாங்கல்ல, அப்போ ரெஸ்ட் எடுக்க சொல்லுங்க ஒரு நாளைக்கு,
ஆ. ஆ.
ம்.
அவங்க ஈஸியாக பாத்ரூம் கழுவிட்டு இருக்கலாம்ல.
ஆ.
ம்.
அப்போ பார்வதி சொல்லுது, ஏன் பாத்ரூமில் அந்த அசிட் அது இதெல்லாம் வந்தால் அந்த இடம் இது இல்லையான்னு கேட்டோன்னே, அசிட் தான் தரல இல்லை,
அதுதான். ஆ. ஆ.
ம்.
சும்மா இதை போட்டு தானே தேய்க்கிற, அப்போ கிச்சனில் வந்தால் மட்டும் என்ன நடக்கும்?
ம்.
ஏங்க கிச்சனில் நெருப்பு விஷயமுங்க, கண்ணை வச்சுக்கிட்டு எப்படி வருவீங்க?
ஆ. ஆ.
அப்போ கனியை சேர்ந்துக்கிட்டு சொல்லுது, குழம்பு இப்படி காய்ச்சும் போது ஏதாவது கண்ணில் பாஞ்சிருமா இல்லையா?
ஆ.
ம்.
ஆ.
அப்போ அது சொல்லுது, நான் தான் கண்ணாடி போட்டிருக்கேன்ல.
ஆ.
ம்.
அப்போ நான் யோசித்தேன், இப்போ கனிக்கும் எஃப்ஜேக்கும் பார்வதி கிச்சன் டீமில் வாரதுல என்ன பிரச்சனை?
பிடிக்கலையா? ஆ.
இப்போ கனி இப்போ எப்படி பார்வதி தொடர்ந்து பாத்ரூம் கிளீனிங்ல இருக்கோ அதே மாதிரி கனி வந்து அப்பப்போ ஒரு வாரம் தான் கெப் விட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
அதுக்கப்புறம் கிச்சன் டீமில் தான் மெயினாக இருக்காங்க. ஒன்று
ம்.
ஆ.
ரெண்டு ஹவுஸ் கிளீனிங் டைம் ஒரு தடவை மாறி இருக்காங்க.
ஆ.
ஸோ அதை எனக்கு பார்க்கும்போது இப்போ பார்வதியோட சேர்த்து ஒரு மூணு பேர் கை தூக்குனாங்கல்ல,
ம்.
ம்.
அவங்க கிட்ட எல்லாம் நீங்கள் ஏன் கேட்கல?
ம்.
ம்ஹ்ம்.
ம்.
நீங்கள் ஏன் கிச்சன் டீமுக்குள்ளே வரணும், ஏன் அங்கே வரணும்னு? உங்களுக்கு உண்மையிலே பார்வதி மேலே அவ்வளோ அக்கறையா?
அதான் அப்படியும் தெரியல.
அந்த கண்ணை வச்சுக்கிட்டு பார்வதி டாக்டர் ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காருன்னா டாக்டர் ஒரு நாள் தான் எடுக்க சொல்லியிருக்காரு.
ஆ.
அப்போ நீங்கள் என்ன சொல்லணும், இல்லை பாத்ரூம் கிளீனிங்கையும் பார்வதியோட பாத்ரூம் கிளீனிங்கையும் சேர்த்து நானே பார்த்துக்கிறேன்,
ஆ.
ம்.
பார்வதி எந்த வேலையும் இந்த வாரம் செய்ய வேணாம், கண்ணாடி போட்டுக்கணும்னு சொல்லியிருக்கணும்.
ஆ. ம்.
ம்.
இல்லை இல்லை பாத்ரூம் கழுவலாம் பிரச்சனை இல்லை, கிச்சன் பக்கம் தான் வரக்கூடாது அந்த கண்ணை வச்சுக்கிட்டுன்னு எனக்கு அது புரியல. இப்போ பார்வதி கிச்சனில் வந்து கனி மட்டும்தான் சமைக்கணுமா?
ம்.
ம்.
குக் வித் கோமாளியில் ஜெயிச்சா அவங்களுக்கு மட்டும்தான் குக்கிங் தெரியும்னு அர்த்தமா?
அப்படி பார்த்தா பாத்ரூமும் கழுவே இல்லாது பாரு.
ஆ.
அது அப்படி சொல்லியிருக்கணும். பாரு மேல உண்மையிலே அக்கறை இருந்திருந்தா சபரி பாரு எந்த வேலையும் செய்ய வேணாம்,
ஆ.
ம்.
பாருவோட பாத்ரூம் கிளீனிங் வேலையை நாங்கள் ரொட்டேஷன் பேசிஸ்ல ஒரு நாலு பேர் கிச்சன் வேலையை முடிச்சிட்டு நாங்கள் போய் பாத்ரூமை கிளீன்
ஆ, ஆ. ம்.
ஆ.
பண்றோம், டாக்டர் ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காரு,
ம்.
ம்.
நம்ம ஹவுஸ்மேட்ஸா இந்த வாரம் பூரா அவங்களுக்கு ரெஸ்ட் கொடுப்போம் அப்படி பேசுங்க.
ம்.
ஆ.
கண்ணு அந்த கண்ணை வச்சுக்கிட்டு பாத்ரூம்ல வேலை செய்யலாமா?
ஆ.
ம். ம்.
ஏன் இப்போ இப்படி கழுவும் போது ஆ அந்த கழுவும் போது அங்க இருக்கிற அந்த கிருமி அதை ஏதாவது வந்து பட்டு இன்ஃபெக்ஷன் ஆக்கிருச்சுன்னா,
அதுதான் இன்னும் கஷ்டம். ஆ. ஆ. அதான்.
மற்றது இப்படி குனிஞ்சு தேய்க்கும் போதெல்லாம் வலிக்கும் அது.
இப்படி குனிஞ்சு தேய்க்கும் போது அந்த இடம் வலிக்கும்ல.
வலிக்கும்.
வலிக்கும்.
ஆ.
ம்.
சொன்னீங்க பாருங்க ரீசன், அங்க நெருப்பு இருக்கு, ஏ
ஆ.
<laughs>
அடுப்புக்கு நெருப்புக்குள்ள மூஞ்ச விட்டுக்கிட்டா சமைக்க போறான்.
இல்ல, நெருப்ப தவிர வேற வேலை இருக்கு. வெட்டுறது, குத்துறதெல்லாம் இருக்கு தானே வேலை.
ஆ, அதுகள செய்யலாமே இவங்க.
அதான் இப்ப கிச்சன் இப்ப இது என்னன்னா, இப்ப கனி இவ வந்து அந்த சமைச்சிருவாவா
ஆ.
ஆ.
ஆ, ஓ.
ஆ.
அப்படின்னா யோசிச்சேன், ஏதோ கனிக்கும் எஃப்ஜேக்கும் அந்த இப்பதான் எனக்கே இவ்வளவு நாள் நிறைய பேர் அன்பு கேங் அன்பு கேங்னு சொல்லும் போது நான் அந்த பேரே இது வரைக்கும் யூஸ் பண்ணதில்லை.
ம்.
ஏன்னா எனக்கு அது அவங்க அந்த குரூப்பிசம் பண்ற மாதிரி நான் எங்கேயும் பார்க்கல.
ம்.
ஆனா இன்னைக்கு எஃப்ஜேயும் கனியை வாய் விட்ட போது எனக்கே தோணுச்சு, என்னடா லைட்டா குரூப்பிசம் பண்றீங்க போல இருக்கு.
இவ்வளோ நாள் பார்வதி diwagar எல்லாம் அங்கே அங்கே அரசல் புரசலாக கனியக்காவே கிச்சன் டீம் ஆதிக்கம் பண்ணிக்கிட்டே அந்த சோறை போட்டுக்கிட்டே எல்லாரையும் வளைச்சி போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு பேசும்போது எனக்கு எரிச்சல் வந்தது.
ஆ. ஆ.
ஓ!
என்ன இப்படி பின்னாடி பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு. இன்னைக்கு தான் க- கனியக்கா எஃப்ஜே சொன்ன ரீசன், கண்ணுங்க கண்ணு என்ன நெருப்பு இருக்கு.
ஆ.
கனியக்கா சொன்னாங்கல்ல, இப்படி குழம்பு இப்படி கிண்டும் போது வந்துருச்சுன்னா
ம்.
அது ஈஸி அப்படி பார்த்தா கிண்டுறது. பாத்ரூம் தேய்க்கிறத விட.
ஆ.
அதான். அப்ப நான் யோசிச்சேன், ஏன் கிச்சனுக்குள்ள வர விட மாட்டீங்களா,
ஆ.
கடைசியா என்ன சார்?
இதுக்காகவே வரணும்டா அப்படிங்கிற மாதிரி பார்க்கும்போது கடைசியில அதுல ஒரு வாக்குவாதம் அப்படியே வர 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 விக்ரம் ஏதோ பேசினாரு.
ஆ. ம்.
என்னன்னே சரியா தெரியல. ஏன்னா கட் பண்ணி கட் பண்ணி எபிசோட்ல போடுறதுனால
ஓ!
ஓ.
இப்ப என்ன ஸ்- இதுக்கு ஸ்டார்டிங் பாயிண்ட் என்ன, விக்ரம் ஏன் டக்குன்னு பேசுறாரு, அதுக்கு எப்படி பேசுறாருன்னும் போது அப்ப பார்வதி சொல்றாங்க, ஏங்க நீங்க ஏன் பிரச்சனைன்னு மட்டும் மட்டும் தான் வருவீங்களா?
ஆ. ஆ. ஆ.
அப்ப விக்கல் சொல்லுவாரு, நான் இந்த வீட்டுல ஒரு மெம்பரு, பொதுவா ஒரு பிரச்சனை நடக்கும்போது நான் பேசதான் செய்வேன்.
ம். ம்.
ம்.
அப்ப கமருதீன் பாயிண்ட பிடிக்கிறாரு.
ம்.
அப்ப பொதுவா பேசுவேன்னா இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வினோத் diwagar சண்டை பிடிக்கும் போது இங்கே தானே உட்காந்துருந்தீங்க சைலண்டா,
ஆ.
ம்.
அதுவும் வீட்டு பிரச்சனை தானே,
ஆ.
ஆ.
அப்ப அதுக்கும் குரல் கொடுத்துருக்கலாம்ல. பாருக்குன்னும் போது மட்டும் வர்றீங்க. எனக்கு இன்னைக்கு எல்லாமே பாருக்கு இப்ப சபதம் அந்த சார்பா பேசுனது எல்லாமே சரிங்கிற மாதிரியே எனக்கு தோணுது.
ஆ.
என்ன
ஏன்னா நாம ஃபுல்லா எல்லாத்தையும் பார்க்குறோம்ல தானே.
அதான் எனக்கும் பார்வதியை பிடிக்காதுதான். பட் பிடிக்கலனாலும் இந்த இடத்துல இப்ப நடக்கிறது பார்த்தா என்னடா இப்ப பார்வதியை டார்கெட் பண்றாங்களா?
ம். ஆ, ஆ.
ஆ? பண்ணுங்கடா, தெரியாம பண்ணுங்கடா, பச்சையா தெரியுது.
ம்.
அதுல அஹ், இந்த நம்ம விக்ரம் ஏதோ பண்ணும்போது தெரியாதா விக்ரம் அவங்கள மாதிரி ஐயோ அப்படி நடிச்சு காட்டும்போது உடனே இந்த நம்ம கமருதீன் ஆ அவங்கள நல்ல பண்பா வளர்த்துருக்காங்கன்ட்டாரு.
ம்.
ஆ.
ம்.
ஆ.
விக்ரம் அதை பிடிச்சிக்கிட்டாரு. வளர்ப்பை பத்தி ஏன் பேசுற, வளர்ப்பை பத்தி யாரு பேசுனது?
ஆ, இவருக்கு இதான் வேல.
ஆ? உனக்கும் diwagarுக்கும் இதே வேலை. அங்க ஒருத்தன் தரா தகுதி தராதரம்னா நீ ஒருத்தன் வளர்ப்பை பத்தி பேசிக்கிட்டே
ஆ.
ஆ.
இருப்ப.
ஆ.
எதை பத்தி ஒருத்த எது ஒருத்தங்க கிட்ட உண்மையிலே இல்லையோ அதை பத்தி தான் பேசிக்கிட்டே இருப்பாங்களாம்.
ம். ம், ம்.
ஆ.
உங்களை நல்லா வளர்த்துருந்தா நீங்க அந்த வளர்ப்பு வளர்ப்புன்னு பேச மாட்டீங்க.
ஓ!
உண்மையிலே diwagarுக்கு ஒரு நல்ல தகுதி தராதரம் இருந்திருந்தா அதை பத்தி அவர் பேச மாட்டாரு.
ம்.
ஆ.
ம்.
எது எவங்கிட்ட இல்லையோ அதை பத்தி தான் பேசிக்கிட்டே இருக்காங்க. இதுல வி- விக்ரம் இப்படி என்ன, ஆ? யாரு யாரு கமருதீன் பேசுனது, யாரு பேசுனது அப்படிலாம் எகிரிட்டு போனாரா?
ம்.
இவர் எகிரிட்டு வர்றதை பார்த்து கமருதீன் வந்து என்ன என்ன எகிரிட்டு வர்ற அப்படின்னாரு.
ம்.
ஆ.
அப்ப நம்ம சபரி கிட்ட வர்றாரு, அடிக்கடி பட்டுருவானுங்களோன்னு கிட்ட வந்தோடனே சம்மந்தம் இல்லாம பிரஜனும் சாண்ட்ராவும், சபரி நீ பண்றது தப்பு, நீ பண்றது தப்பு.
ஆ. ஆ.
<laughs>
சபரிதா ஒண்ணும் பண்ணலையே.
நானும் அப்படித்தான் நினைச்சேன்.
ஆ.
அப்புறம் பிரஜனும் சாண்ட்ராவும் சொல்ற பாயிண்ட்டை வச்சு பார்க்கும்போது சரி மாதிரி இருக்கு.
ஆ.
எனக்கே ஒரே கன்ஃபியூஷனா இருந்தது.
ஆ.
ஆ.
இதுல என்ன ஆகி போச்சுன்னா, க- க- கமருதீனும் விக்கல்ஸும் இதுல வ- வாக்குவாதத்துல ஈடுபடும் போது சபரி உள்ள வந்தாரு இவங்களை சமாதானப்படுத்த.
ஆ. ம்.
சபரி உள்ள வந்தோடனே சாண்ட்ராவும் பிரஜனும் சபரியை பிடிச்சி கடிக்க ஆரம்பிச்சோடனே இவங்க நைஸா நழுவி அந்த பக்கம் போய் ச- அவங்க அவங்களோட பிரச்சனையை அங்க பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஆ.
சமாதானம் பண்ண வந்த சபரியை வச்சு புது பிரச்சனை ஒண்ணு உண்டாயிருச்சு.
ஆ.
பிரஜன் என்ன கேட்கிறாருன்னா, எனக்கு கேள்வியெல்லாம் ஒண்ணுதான் சபரி, நீ ஒரு வீட்டு தலையாவா ஒரு ஹவுஸ்மேட்டா பிரச்சனையை தட்டி கேட்கவா பிரச்சனை இல்லை.
ம். ம்.
ம்.
விக்கல்ஸ் தானே எகிரிட்டு போனாரு,
ம்.
ஆ.
அவன் அவன் வளர்ப்பை பத்தி தப்பா பேசுனா
ம்.
ஆ.
அப்பையும் நீ உள்ள வரல. பிரச்சனைக்கு ஆரம்ப புள்ளி அதானே
ஆ.
ஆ ஆ.
உங்க வளர்ப்பு அப்படின்னும் போது அப்படி கையை கட்டிட்டு அங்க நின்ன.
ம்.
ஆ.
விக்கல்ஸ் இப்படி எகிரிட்டு போகும்போது கையை கட்டிட்டு அங்க நின்ன.
ம்.
இப்ப கமருதீன் எழும்பும் போது மட்டும் ஏன் வந்த?
ம். ம்.
ஆ.
ம்.
இப்ப விக்கல்ஸா எகிற எகிரி பேச விட்டா அவனையும் பேச விடு. இப்ப என்ன அவங்க அடிச்சுக்கிட்டாங்களா?
ம்.
இல்ல இல்ல
ம்.
ம்.
இல்லன்னா நான் வந்து யாரு பேசினாலும் வந்திருப்பேன், நீ வரலையாடா, அங்கதானடா கையை கட்டிட்டு நின்ற.
ஆ.
உனக்கு பிரச்சனையை தீர்க்கிறது தான் நோக்கம் அப்படின்னா அவன் வளர்ப்பை பத்தி பேசும்போதே நீ உள்ள வந்திருக்கணும்.
ஆரம்பத்துல. ஆ.
அதை பத்தி தான் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கல்ல கமருதீன், எதுக்கு திருப்பி திருப்பி பேசுறீங்க?
ஆ ஆ.
ஒரு ஒரு வீட்டு கேப்டனா நான் சொல்றேன், இந்த வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, சே சாரி ஏதாவது சொல்லியிருக்கலாம்.
ஆ. ம். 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 ம்.
ம்.
விக்ரம் எகிரினாருல்ல, விக்ரம் என்ன எகிரிட்டு போறீங்க, அவர் பேசினது தப்பு தான், விஜய் சேதுபதி கிட்ட நானே உங்களுக்காக சாட்சிக்கு சொல்றேன் அப்படின்னு வந்து நின்று அந்த சண்டையை காம் பண்ணிருக்கணும்.
ம். ஆ. ம்.
ம்.
அப்ப எல்லாம் அங்க கை கட்டி நின்னுபிட்டு கமருதீனும் எழும்பி ரெண்டு பேரும் எகிர வந்தோடனே வந்தீங்க.
ம்.
ம்.
இவரோட பாயிண்ட் ஆஃப் வியூல கமருதீன் சண்டைக்காரன், கையை கீய நீட்டிடுவானோங்கிறதுக்காக நான் வந்தேங்கிற மாதிரி இவர் நினைக்கலாம்.
ஆ.
ம்.
ஆ.
இப்ப பிரஜன் சாண்ட்ரா கேட்கிற கேள்வி அதான்.
ம்.
எங்களுக்கு பார்க்கும்போது கமருதீன் அந்த பார்வை எல்லாரையும் சரி நீங்க எல்லாம் டார்கெட் பண்ற மாதிரி இருக்கு எங்களுக்குன்ட்டாங்க
ம்.
ஆ ஆ
டக்குன்னு.
ம்.
ஆ.
ம்.
பிறகு அதுல கத்தி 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 கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் பார்த்தா கமருதீனும் விக்கல்ஸும் சாரி மச்சான் நான் அந்த வளர்ப்பை பத்தி பேசினது சாரி சாரி சாரின்னு அவங்க ரெண்டு பேரும்.
ம்.
ம்.
ஏன்னா விக்கல்ஸ் புரிய வச்சாரு,
ம்.
ஆ.
நான் வந்தேன் பார்வோட பேசினேன், நீயும் குறுக்க வந்த,
ம்.
ம்.
உன்னை பத்தி பார்வை பத்தி அந்த வளர்ப்பு அது இதுன்னு ஏதாவது பேசுனேன்னா பார்வை தான் உங்களுக்கு வக்கரம் வண்ணம் வன்மம் அதை கீழே கொட்டு இருக்கு நக்குங்க அப்படின்லாம் பேசிச்சு.
ஆ. ம்.
நான் அந்த மாதிரி வேர்ட்ஸ் ஏதாவது யூஸ் பண்ணனா வளர்ப்பை பத்தி பேசினா நீ ஏன் பேசுனேன்னு அவனுக்கு புரியுற மாதிரி அந்த கேள்வியை கத்தாம கேட்டோன்னே சொல்ல பதில் இல்லை, டக்குன்னு சாரின்ட்டான்.
ஆ.
ஆ ஆ.
ஆ.
கத்த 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 அவங்களும் கத்த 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 சொல்யூஷன் கிடைக்கல.
ஆ.
ஆ.
விக்ரம் ஓரமா கூட்டு போய் வச்சு கேட்கிறாரு, நான் சொன்னனா இல்லை நீ சொல்லலை, அப்ப நீ ஏன் சொன்ன?
ஆ. ம். ம்.
ம். ம். ஒண்ணும் இல்ல
ஆ.
அப்ப ஒண்ணும் இல்லைன்னொடனே அவனுக்கு புரியுது,
அங்க சொல்றாரு. ஆ.
ஆ.
சாரி மச்சான் அப்படின்னு அதுல சமாதானம் ஆயிட்டு இப்போ குறுக்கால வந்து நோஸ் கட் வாங்கினது சபரி.
ம். சபரி. ஆ.
அதுக்கப்புறம் பார்த்தா சபரி சொல்றாரு, வெயிட் அ மினிட், கையை தூக்குன அந்த நாலு பேர் யாருங்க?
ம்.
புது cooking team, cooking team change,
ah.
ம்.
cooking டீமை மாத்தியாச்சு. இப்போ பார்வதி குக்கிங் டீம்ல இருக்கு.
ஆ ஆ. இப்ப ஆ இருக்கா.
ராஜா டாஸ்க் லெட்டர் எடுத்து படிக்கிறாங்க. கானா வெர்சஸ் தர்பீஸ், பாட்டு வெர்சஸ் நடிப்பு.
ஆ.
அவங்க எழு என்ன அந்த அந்த பாடல் எழுதி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க.
ஆ.
ராஜாதி ராஜ, ராஜ சொம்பீர, ராஜ குலத்திலக,
ஆ.
ம்.
ராஜ அராக்கிரம,
ஆ.
ம்.
ராஜ சோறு துங்க, கானா குலவிளக்கு வினோத்.
<laughs>
மறுபடியும் அதே மாதிரி பாடிட்டு குலவிளக்கு தர்பீஸ்.
ஆ.
உங்க டாஸ்க் லெட்டர்ல இருக்கிறத படிக்கிறதுக்கு எதுக்கு பீப்?
பீப் அதானே டாக்டருக்கா?
நீங்க எல்லாம் அந்த அந்த பீப்பெல்லாம் பார்த்து தானே எழுதி கொடுத்துருப்பீங்க.
ஆ ஆ.
ஆ.
அந்த டாஸ்க் லெட்டர்ல இருக்கிற ஒரு விஷயத்த விக்ரம் படிக்கும் போது கானா குலவிளக்கு வினோத், ஏதோ ஒரு குலவிளக்கு தர்பீஸ்ன்னு போட்டீங்க.
ம்.
அது என்ன குலவிளக்கு? அந்த இடத்துல ஏன் பீப் போடணும்?
எழுதி அனுப்புன அவங்க அப்ப வெட்டி
அதானே.
எழுதி அதான் எழுதி அனுப்புறீங்கன்னா அப்ப நீங்க சரியா தானே எழுதி அனுப்பியிருப்பீங்க.
இருக்கலாமே. ஆ.
பிக் பாஸே ஒரு டாஸ்க் லெட்டர் எழுதி அனுப்பும்போது பீப்போட எழுதி அனுப்புறாரா? அப்ப
ஆ.
ஆ.
அவர் பேட் வேர்ட் பேசுறாருன்னு சொல்லலாமா? இப்ப அந்த பீப்புல நான் என்ன குல விளக்கு, தெருக்குல விளக்கா இல்ல நாய் குல விளக்கா?
நடி நடிப்பு கொலவழக்கு.
ஆ.
நடிப்புன்னா வெட்டியிருக்க மாட்டாங்க.
வெற்றால் பி நடிப்பு குல விளக்குன்னா அதை ஏன் வெட்டுறீங்க?
அதான், அதான்.
ஆ.
ஆ.
கானா குல விளக்கு வினோத், தர்பீஸுக்கு என்ன குலம்னு சொன்னேன்.
ஆ. ம்.
பிக் பாஸே ஏதோ வெட்டியிருக்கானா, பிக் பாஸே பேட் வேர்ட் பேசுறான்ல.
அதான்.
விளையாடுறவங்க பேசுறதுல பீப் வர்றது ஓகே, அவங்க என்ன வேணாலும் பேசலாம்.
ம்.
டாஸ்க் லெட்டர் கொடுத்தது நீ தானே,
ம்.
ம்.
அதுல எதுக்கு பீப் போட்ட? அப்ப என்னத்தை எழுதுன?
ம்.
இவங்க கெட்ட வார்த்தை பேசுறாங்கன்னா நீங்க கெட்ட வார்த்தை எழுதுறீங்க, எதுக்கு அதுல பீப் போட்டீங்க?
இவங்க அத படிச்சதுனால தானே அவர் பி போட்டிருக்காரு. படிச்சுட்டாங்க போல இவங்க அத.
அவங்க எழுதி கொடுத்ததானே படிச்சிருக்காரு.
ஆ. ஓ!
டாஸ்க் லெட்டர்
ஓ!
ஆ.
அதான், அதான், அதான்.
பிரிண்ட் ஆகில வரும், அவர் அதை வழமை போல படிச்சிட்டாரு.
ஆ. படிச்சுட்டாரு.
ஆ.
ஆ.
படிச்சதுக்கு அப்புறம் எபிசோடெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் முடிவு பண்ணியிருப்பாங்க, தப்பா இருக்கு, எவன்டா எழுதி கொடுத்ததுன்னு பார்த்தா அதை பீ போடு பீ போடு.
ஓ! ஆ.
ஏன் பீ போட்டீங்க? அப்ப பிக் பாஸே என்ன தப்பு பண்றீங்க?
ஆ.
அதான்.
எனக்கு அது தெரியணும், அது எனக்கு தெரியணும், அவ்வளவுதான். டாஸ்க் லெட்டர் படிச்ச அந்த டாஸ்க் லெட்டர்ல ஏன் பீப் வருது, இதுக்கு ஆன்சர் பண்ணு. அப்புறம் பார்த்தா அந்த டாஸ்க் எக்ஸ்பிளைன் பண்றாங்க. கானா கிங்டம், கானா வினோத் வந்து கிங், மந்திரி வந்து கமருதீன், ராஜகுரு திவ்யா, தளபதினா பிரஜன், விக்ரம் வந்து புலவர், ஆடல் கலைஞர் வந்து ரம்யா. அவங்கள்ட்ட இருக்கிற வேலையாட்கள் யாருன்னா அமித் கெமி. அதே மாதிரி தர்பீஸ் கிங்டத்துல வந்து கிங் வந்து diwagar, ராஜமாதா வந்து கனி. மூணு இளவரசிங்க இருக்காங்க.
ஆ.
இளவரசி ஒன் பாரு, இளவரசி டூ அரோரா, இளவரசி த்ரீ வியானா. தளபதி வந்து அங்க பிரஜன்னா இங்க சாண்ட்ரா. ராஜாவின் சேவகன் சபரி. வேலையாட்கள் வந்து சுபி அண்ட் எஃப்ஜே. இதுல ஒரு கதை சொல்றாங்க, அந்த கதைப்படி தான் இவங்க நடந்துக்கணும். தர்பீஸுக்கு அந்த மூணு இளவரசிங்க இருக்காங்கல்ல, அந்த மூணு இளவரசிங்களும் தர்பீஸோட அக்கா மகள்.
ம்.
இவங்க மூணு பேரும் அக்கா மகள்னு கதிரையில உட்கார்ந்து இருந்த தர்பீஸு
ஆ. ஆ.
முறை பொண்ணு ஆயிருச்சு அவருக்கு சந்தோஷம். அவர் சொல்றாரு, இந்த மூணு இளவரசிங்களுக்கும் ராஜா மேல ஒரு கண்ணு.
ம்.
மறுபடியும் கத்துறான் இருந்தாலும் அப்படின்னு. ஆனா இவங்க மூணு பேரும் ராஜாக்கு கிட்ட நெருங்கணும்னா ராஜமாதாவை இம்ப்ரெஸ் பண்ணணும்.
தாண்ட. ஆ. ஆ.
ராஜமாதாவை இம்ப்ரெஸ் பண்ணுனாதான் ராஜமாதா அவங்க மூணு பேர்ல யாராவது ஒருத்தரை கட்டி வைப்பாங்க.
ஆ. ஆ.
ம்.
ஏன்னா அந்த அக்கா இறந்துட்டாங்க, ராஜமாதா தான் இப்ப அந்த மூணு இளவரசிகளையும் பாத்துக்கிறாங்க.
ம்.
ஆ.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தா எதிரி அந்த எதிரி நாட்டு மந்திரி கமருதீன் இருக்காருல்ல, அவரு பாருவோட பழைய லவ்வரா.
ஆ.
ம், ம், ம்.
ஆ.
இப்ப பாரு அவரை விட்டு போனதுல இருந்து அவருக்கு காதல் மேலே வெறுப்பான்.
ம்.
ம்.
யாரு காதலிச்சாலும் காதலிக்க விட மாட்டாரோ, அவர் காதலுக்கு எதிர்ப்பான ஆளாம். அதுக்கப்புறம் பார்த்தா இதை வச்சு இப்ப இந்த ராஜா கிங்டம் நடக்கணும், பாட்டு பெருசா நாடகம் பெருசா எது பெருசுன்னு அடிச்சு காட்டுன்ட்டாங்க.
ஆ.
பழைய சீசன்ல நடந்த மாதிரி இந்த பல்லாக்குல வச்சு தூக்கிட்டு வரும்போது இந்த பாட்டெல்லாம் பாடி வரும்போது இந்த ஆளுக்கு மீசை கொடுத்துருக்காங்க ஒட்டுறதுக்கு.
ம். ம்.
ராஜா வேஷம் பண்ணோடனே அந்த ஆள் மோத்த பார்க்கணுமே. அந்த டாஸ்க் லெட்டர் படிக்க படிக்க அவ சந்திரமுகி ரூமுக்கு போனா அவ சந்திரமுகியா தன்னை நினைச்சுக்கிட்டா, சந்திரமுகி ஆனாங்கிற மாதிரி அந்த டாஸ்க் லெட்டர் படிக்க படிக்க இப்படி இருந்த diwagar
<laughs>
ம்.
என்ன அவர் ராஜா ஆயிட்டாராம்.
ஆ, ஆ.
ஆ.
இ- இவ்வளவு பேர் இருக்கும்போது எதுக்குங்க தர்பீஸ்ன்னு சொல்லி தர்பீஸ் ராஜான்னு சொல்லணும்
என்ன அதான்.
ஆ, ஆ.
ஆ.
அப்படின்னு ஒரு இது அவருக்கு.
ம்.
நல்லா ஜிகு ஜிகுன்னு பர்பிள் கலர்ல ஒரு சொக்கா, வ- கிரீடம் அதெல்லாம் கொடுத்து, ஏதோ கையில இந்த செங்கோல் மாதிரிலாம் கொடுத்து, ஒரிஜினல் அந்த ஒட்டு மீசை கூட இல்லை,
ம்.
ஆ.
அந்த கருப்பு பெயிண்ட் அடிச்சா மட்டை மீசை ஒன்று கொடுத்து அனுப்பியிருக்காங்க இப்படி.
ஆ.
அதையும் போட்டுட்டு ஏறி உக்காந்தாச்சு.
ம்.
அவங்க தூக்கிட்டு போறாங்க உள்ள ராஜாதி ராஜான்னு. தூக்கும் போது லைட்டா சரிஞ்சோன்னே ஏய் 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 அப்படின்னு எந்திரிச்சு பார்த்தா அவர் சரிஞ்சது மாதிரி மீசையும் சரிஞ்சிருச்சு.
ஆ, ஆ.
மீசையை ஒட்டிக்கிட்டே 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 போறாரு ராஜா.
ஆ. ம்.
அங்க போனா அப்புறம் இவரும் போறாரு. போய் ரெண்டு பேரும் கிங்டம்ல உட்காந்தாச்சு. அந்த சங்கெல்லாம் ஊதியாச்சு.
ம்.
அப்ப சொல்றாங்க, ஒரு ஒருத்தரா முன்னுக்கு வந்து உங்க உங்க நாட்டை பத்தி ம, புகழ்ந்து பேசணும். ஒரு இது டிபேட் கிடையாது, இன்ட்ரோ.
ஆ. ஆ. ஆ.
அப்ப இந்த பக்கம் விக்கல்ஸ் விக்ரம் வந்து பேசுறாரு, எங்க ராஜா அப்படி, எதிர் ராஜா அப்படி அப்படின்னு பேசுறாரு.
ம். ம்.
அதே மாதிரி இந்த பக்கம் சபரி வந்தும் பேசினா, ரெண்டு பேரும் நல்லாவே பேசுனாங்க.
ம்.
அதுக்கப்புறம் இப்போ அந்த அந்த நாடே வந்து அவங்களோட திறமையை காட்டணும்னு போது இப்போ இவங்க நடிக்கிறது தானே.
ம்.
தர்பீஸ் வந்தார், மத்த யாரையும் பேச விடலை. இவர் இப்போ இந்த ராஜாவான்.
ஆ.
அவர் இறங்கி வரும்போது மீசை கீழே விழுந்துருச்சு. அப்போ எதிர் நாட்டிலிருந்து முத உங்க மன்னரை மீசையை ஒழுங்கா ஒட்ட சொல்லுங்க அப்படின்னோடனே ஒட்டிட்டு வந்து நிக்கிறாரு.
ஆ.
எப்படின்னா இப்படி கொடுத்த மீசையை இப்படி ஒட்டி வச்சிருக்கான் தலைகீழ தலைகீழ ஒட்டி ஜானி பட ரஜினிகாந்த் மாதிரி இப்படி ஆயிருச்சு அப்படின்னு.
ஆ, ஆ.
அப்புறம் மீசையை வேணான்னு கலட்டி எறிஞ்சிட்டு வந்து, தெரியாதா சும்மா நடினாலே அப்படி நடிப்பாரு, இப்ப ராஜா வேறயா, எனக்கு இன்னொரு பேர் இருக்கிறது, நான் தான் தர்பீஸ் நாயகன் அப்படின்னோடனே இங்க கமருதீன் கொட்டை எடுத்ததா எடுக்காததா?
ம். ஆ.
அப்ப விக்கல்ஸ் ஐயா இதெல்லாம் தேவையில்லாத நகைச்சுவை, அவர் ராஜான்னு சொல்லி ஒரு கெட்டப் கொடுத்துருக்காங்க, தர்பீஸ் கொட்டை எடுத்ததா எடுக்காதெல்லாம் இதெல்லாம் தேவையில்லாத பிரச்சனையை கொண்டு வரும்னு முடிச்சாச்சு அந்த இடத்துல. பிக் பாஸ் என்ன பண்ணிட்டாரு, ஒரு டாஸ்க் ஒன்று அனுப்பியிருக்காரு.
ம்.
ஒரு குண்டான்ல சீட்டுகள் இருக்கு. இப்போ அவங்க நடிப்பு இவங்க பாட்டு இல்லை, ஒரு ஒரு டீம் மெம்பர்ஸாக வந்து ஒரு இப்போ நடிப்புன்னா ஒன்று எடுக்கணும், எடுத்து அதில் ஒரு பொருள் இருக்கும், அதை இவங்க நடித்து காட்டணும், அந்த டீம் கண்டுபிடிக்கணும், கண்டுபிடிச்சா ஒரு மதிப்பெண்.
ம். ம். ஆ.
அதே மாதிரி அவங்க கானா அவங்க என்ன பண்ணணும், ஒரு சீட் எடுக்கணும், எடுத்து திறந்தா அதில் ஒரு பொருள் இருக்கும், அதை இவங்க நடிக்கக்கூடாது.
ம். ஆ.
அதோட இவங்க இசை தானே, அந்த பொருள் என்ன சத்தம் கொடுக்குமோ அந்த சத்தத்தை மட்டும்
ம், ம்.
ஆ.
அப்படி சத்தத்தை கொடுத்தா அதை கண்டுபிடிக்கணும்.
ஆ.
ரெண்டையும் தராசுல வச்சு பார்த்தா சத்தம் கொடுத்து கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் டஃப்.
ம்.
எதா இருந்தாலும் இப்படி நடிச்சு காட்டுறது ஈஸி, பட் அது நம்ம சொல்ல முடியாது.
ஆமா.
பிக் பாஸ் கொடுத்த டாஸ்க்.
ஆ.
ஒரு ஒருத்தரா வந்து நடிக்கும் போது அவங்க ரெண்டு பேரும் மறுபடியும் அதுல ரெண்டு டீமும் சலசலப்பும் போது சபரி வந்து சொல்றாரு, காய்ஸ் உங்களுக்கு ஒண்ணு புரியுதா இல்லையா, அவங்க கொடுத்த ராஜா டாஸ்கை நம்ம ஒழுங்கா பண்ணல, அதுக்காக நம்மளை திட்டாம இந்த டாஸ்கையாவது
ஆ, அதனால தான்.
ம்.
பண்ணுங்கன்னு டாஸ்க் கொடுத்துருக்காங்க.
ம்.
இதுக்கு முன்னாடி ஏதாவது சீசன்ல ராஜா டாஸ்க்ல டாஸ்க் கொடுத்து பார்த்துருக்கீங்க?
ம்.
கொடுத்த ராஜா டாஸ்க் அவங்கெல்லாம் ஒழுங்கா பண்றாங்க.
ம். ம்.
நம்ம டிவியில போடுற அளவுக்கு லாயக்கா எதுவுமே பண்ணலைங்கிறதுக்காக இந்த இந்த ஒரு இதையாவது விளையாடுங்க,
ஆ.
ஆ.
மூணு நிமிஷமாவது டிவியில போட்டுக்கிறோங்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. புரியுதா இல்லையா?
ஆ.
அதுலயும் வந்து கத்திக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அப்பதான் எல்லாருக்கும் புரியுது எதுக்கு பிக் பாஸ் டாஸ்க்குள்ள இந்த டாஸ்க்கை கொடுத்தாருன்னு.
ஆ.
ம்.
ஆ.
ராஜா டாஸ்க்கை கொடுத்தா சும்மா
அதான். ஆ.
கன்டென்ட் இல்ல அங்க.
அவங்க பாட்டு கண்டென்ட் இல்லை.
ஆ.
போன முறையெல்லாம் உங்களுக்கு தெரியும்ல, போன முறையெல்லாம் எப்படி கண்டென்ட் கொடுத்துட்டு இருந்தாங்கன்னு,
ஆ, ஆ, ம்.
களவெடுக்கிறது அங்க படுத்து அதான் நல்லா இருந்துச்சு.
திருடுறது அது இதுன்னு வேற மாதிரி கண்டென்ட்.
ஆ.
இது பிக் பாஸ் பார்த்தாரு, இவங்களுக்கு ராஜா டாஸ்க் கொடுத்தும் வேஸ்ட்டுங்க, என்னங்க இது அப்படின்ட்டு அந்த டாஸ்க்குள்ள ஒரு டாஸ்க்கு அது சபரிக்கு மட்டும் புரிஞ்சிருச்சு.
ஆ. ம்.
சபரி அதை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாரு. ஒரு ஒரு பாயிண்டா எடுத்து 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 ஒரு பாயிண்ட்டில் தர்பீஸ் ராஜ்யம் வின் பண்ணுது.
வின் பண்ண.
ஸோ இந்தியா டாஸ்கில் அவங்க வின் பண்ணுறாங்க.
ஆ. ஆ.
இவ்வளவுதான் நடந்த நிலவரம் கலவரம்.
ம்.
நான் சொன்னதுல எதுவுமே இன்ட்ரெஸ்டாக இருந்திருக்காது. என் எபிசோடும் அப்படி தான் இருந்தது.
ம்.
இந்த ராஜா டாஸ்க் எனக்கு தெரிஞ்சு சும்மா அன்வான்ட் ஃபைட்டு கொஞ்சம் நடந்து மொக்கையாக முடிய போகுதுன்னு எனக்கு
ஆ.
ஆ, ஆ.
தோணிக்கிட்டே இருக்குது.
ஆ. ஆ.
ஏன்னா சபரி சொன்ன மாதிரி பிக் பாஸுக்கே இதில் ஒன்றும் இல்லைன்னு தெரிஞ்சு இன்ட்ரெஸ்ட் ஆக்குறதுக்கு ஏதோ கொடுத்துருக்காரு அப்படின்னா யோசிச்சு பாருங்க, லைவ்ல பார்த்தவங்களுக்கு இவ்வளோ கடுப்பாக இருக்கும்னு.
ம்.
ஆ.
நான் நாளைக்கு வரப்போகிற எபிசோடோட ப்ரோமோ பார்த்தேன். அதில் பார்த்தா ரெண்டாவது நாள் ராஜாவும் அந்த அந்த நாட்டு ராஜாவும் இந்த நாட்டு ராஜாவும் மாற்றிட்டாங்க.
ம். ஆமா.
ஓ!
ஆ.
இந்த சீசனில் மட்டும்தாங்க ஹோட்டல் அப்படின்னு எடுத்தால் மூணு நாள் டாஸ்க் நடந்தால் மூணு மேனேஜர் வராங்க.
ஆ.
மூணு நாள் ராஜா டாஸ்க்குன்னா ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ராஜா வராங்க.
ம்.
போன முறையெல்லாம் சாச்சனா தேவியும் ராணாவும் ராஜா ராணின்னு இருந்தாங்க. டாஸ்க் முடிகிற வரைக்கும் அவங்க தான் ராஜா
ஆ.
ஆ, ஆ.
ராணியாக இருந்தாங்க.
ஆ.
ம்.
அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு ஏற்ற கேரக்டரில் சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க.
நல்லா செஞ்சாங்க. ஆ.
இந்த வாரம் நான் சொன்னேன்ல, இந்த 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 கண்டெஸ்டன்ட் செலெக்ஷனே தப்பு.
தப்பா இருக்கு.
கண்டவன் கிண்டவன் அள்ளி போட்டு ஒருத்தனுக்கு கண்டென்ட் கொடுக்க மாட்டான். உங்களுக்கு ஆகணும்டா.
ஆ.
ம்.
ஆ.
ராஜா டாஸ்க்கு அவ்வளவு செட்டு போட்டு அதுலேயே அவங்களால ஒன்றும் பண்ண முடியலைன்னு அந்தாட்சரி விளையாட வச்சிங்க பார்த்தீங்களா?
<laughs>
உங்களுக்கு ஆகணும். இனியாவது ஒழுங்கான ஆளுங்களா திறமை உள்ள ஆளுங்களா பார்த்து எடுங்க. உங்களுக்கு வரணுமுடி, வரணும். ராஜா டாஸ்கா கொடுக்குற. இப்ப நாளைக்கு இவங்களும் பெர்ஃபார்ம் பண்ணல, நாளைக்கு மூணாவதா பிக் பாஸ் வந்து ராஜாவா உட்காந்துருவாரு, நானே நடிக்கிறேன்டா அப்படின்னு.
<laughs>
பிக் பாஸும் இந்த பக்கம் சேதுபதியும் வந்து உட்காருங்க.
சரிதானே.
உங்களுக்கு ஆகணும்டா. உங்களுக்கு அவங்க கண்டென்ட்டே கொடுக்க கூடாது, நீங்க திணறணும்.